யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி povathu, யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி povathu, தாழாத பெண்மை வாடுமே பாடுமே. யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி povathu, தாழாத பெண்மை வாடுமே பாடுமே. யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி povathu. மார்கழி பூக்கள் என்னை தீண்டும், ஆ ஆ மார்கழி பூக்கள் என்னை தீண்டும் நேரமே வா, தேன் தரும் மேகம் வந்து போகும் சிந்து பாடும் இன்பமே. ரோஜாக்கள் பூமேடை போடும் தென்றல் வரும் கார்கால போதை தரும். யாரது யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி povathu, தாழாத பெண்மை வாடுமே பாடுமே. யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி povathu.
கீர்த்தனா,
வணக்கம் மேம்.
பியூட்டிஃபுல் சாங், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு இது. பயத்தினால்தான் நீங்கள் நிறைய இடத்துல விட்டுட்டீங்க, தெரியுறது. அது பயமாக இருக்கா?
கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன்.
இல்லை, எல்லாருக்கும் அதான் சொல்கிறோம். நாங்கள் வந்து இதில் வந்து எலிமினேஷனே கிடையாது, ஒன்லி செலெக்ஷன் தான். ஓகே, அப்போ ஏன் பயப்படுறீங்க நீங்கள்? பயப்படாமல் பாடுங்க. வாய்ஸ் நல்லா இருக்குது, பாடக்கூடிய திறமை இருக்குது உங்ககிட்ட. நிறைய இடத்துல ஸ்லிப் ஆகிடுத்துல தெரியுறதுல. வாணி அம்மா எவ்வளோ அந்த கமகங்கள் எல்லாம் அது அட்டெம்ப்ட் பண்ணுறதே ஒரு தைரியம், பெரிய தைரியம். ஆனால் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. பண்ணுறச்சு இன்னும் இன்னும் ஒரு டென் பர்சன்ட் அழகாக பாடலாம் நீங்கள். நல்லா இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது voice. All the best.
Thank you.